வணக்கம் மக்களே, இது உங்கள் Veyyon_Solar Energy. அரசின் மானிய விலை சோலார் அமைப்பு திட்டத்தின் கீழ் திருநெல்வேலியில் முக்கூடல் அருகில் நம்ம அமைச்சு கொடுத்த ஒரு த்ரீ கிலோவாட்டுக்கான ஆன்கிரிட் சோலார் சிஸ்டம். இது உங்கள் Veyyon_Solar Energy, Tenkasi மற்றும் திருநெல்வேலி. இந்த சோலார் அமைப்பில் நம்ம என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த three kilowatt on grid solar சிஸ்டத்தில் நம்ம அலுமினியம் லாங் ரயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் சைடு வந்து ஒரு ஸ்லோப்பாக இருந்த ஒரு ஸ்ட்ரக்சர் அமைப்பு. இதை என்ன பண்ணியிருக்குன்னா அலுமினியத்தில் ட்ரையாங்கிள் ஃப்ரேமை யூஸ் பண்ணி நார்த் சைடு டவுனாக இருந்தால் வந்து நம்ம சவுத் சைடு மாற்றிருக்கோம். நம்ம கண்ட்ரியை பொறுத்தவிட பேனலில் ஸ்லோப் பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் இருக்கணும். ஆனால் இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் இருக்கிறதுனால நம்ம அலுமினியத்தில் வரக்கூடிய லாங் ஃப்ரேம் அண்ட் ட்ரையாங்கிள் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி நார்த் சைடு டவுனாக இருக்கிறத வந்து ஹைட் ஏற்றி அதை சவுத் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்லோப் வர மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம நார்த் பொசிஷனில் டவுனாக வச்சு இன்ஸ்டால் பண்ணோம்னா நம்மளுக்கு வரக்கூடிய ஈல்டு வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கும். நம்மளால் வந்து ஆர்ஓஐ வந்து சீக்கிரமாக எடுக்க முடியாது. இதில் யூஸ் பண்ண பேனல் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய ஃபைவ் பைசல் சோலார் மாடல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸ் கொண்ட டிசிஆர் சோலார் பேனலை யூஸ் பண்ணி இந்த த்ரீ கிலோவாட் ஆன் கிரிட் வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்மளுடைய எல்லா ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா டயர் ஒன் கம்பெனிலேருந்து வரக்கூடிய சோலார் பேனல் அண்ட் இன்வெர்டர் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த சோலார் அமைப்போடு சேர்த்து இதற்கு தேவையான லைட்டிங் அண்ட் எர்த்திங் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு எர்த்திங்கும் ஒரு எல்ஏ லைட்டிங் அரெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். லைட்டிங் அரெஸ்ட்டுக்கு ஒரு எர்த்திங்கும் டிசி அண்ட் ஏசிக்கும் தனித்தனியாக எர்த்திங்கும் கொடுத்துருக்கோம். இதில் யூஸ் பண்ண எல்லா கேபிளும் பார்த்தீங்கன்னா பாலிகேப் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய கேபிளை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சோலார் அமைப்போட சேர்த்து ஏசி மற்றும் டிசியை வந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு மாதிரியான எக்யூப்மெண்ட் இதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசி சைடு டிசிடிபியும் ஏசி சைடு ஏசிடிபி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா ஒயரிங்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ரியூ அடித்து நீட்டாக கொண்டு போயிருக்கோம். இதில் யூஸ் பண்ண இன்வெர்டர் பார்த்தீங்கன்னா பாலிகேப் பிராண்ட்லேருந்து வரக்கூடிய three kilowatt on grid inverter நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வீட்டுக்கும் கரண்ட் பில் அதிகமாக வருது, நீங்களும் அரசோட மானிய விலையில் உங்கள் வீட்டுக்கு சோலார் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அரசின் இந்த மானிய விலை சோலார் திட்டத்தின் கீழ் உங்கள் வீட்டில் ஒரு கிலோவாட்லேருந்து பத்து கிலோவாட் வரை நீங்கள் சோலார் அமைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சோலார் அமைக்கிறதுக்கு அனைத்து நேஷனலைஸ்ட் வங்கியிலையும் லோனும் கொடுக்குறாங்க. நாங்கள் Veyyon_Solar Energy அரசின் மானிய விலை திட்டத்தின் கீழ் உங்கள் வீட்டுக்கு சோலார் அமைச்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் சோலார் ஆஃப் கிரிட் வாட்டர் பம்புக்கு தேவையான மெட்டீரியல் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். உங்களுக்கும் சோலார் ரிலேட்டடாக எதுவும் நீட் இருந்தால் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.